ஈரானை இஸ்ரேல் தாக்கியதாக வெளியான செய்தி பொய்யானது. அமெரிக்க ஊடகங்கள் வதந்தி பரப்பியுள்ளதாக ஈரான் அறிவிப்பு. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக பொய் செய்தி பரப்பப்பட்டு வருவதாக ஈரான் கூறியுள்ளது. வெள்ளி அதிகாலை ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ஆதரவு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. ஆனால் ஈரான் இதனை மறுத்துள்ளது. இதுகுறித்து அல் மயாதீனிடம் பேசிய ஈரான் அதிகாரிகள் வேண்டுமென்றே தவறான செய்தியை பரப்பி வருகின்றனர். தப்ரிஸ் மற்றும் இஸ்பஹான் பகுதியில் சிறிய ரக ட்ரோன்கள் ஈரான் ஏர் டிஃபென்ஸ் அமைப்புகளால் இடைமறிக்கப்பட்டது. அவை உள்நாட்டிலிருந்து வந்ததாக இருக்கும் என சந்தேகம் உள்ளதாக அந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரான் வான்வெளியில் ட்ரோன்கள் வீழ்த்தப்பட்டதை ஈரான் விண்வெளி மையமும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் ஈரான் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக பரவிய தகவலை விண்வெளி மையம் மறுத்துள்ளது. ஈரானின் ஷார்ட் ரேஞ்ச் வான் பாதுகாப்பு அமைப்பு ட்ரோன் தாக்குதலை முறியடித்ததாக இஸ்லாமிய குடியரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சில இடங்களில் கேட்ட குண்டுவெடிப்பு சத்தங்களால் ஏர் டிஃபென்ஸ் அமைப்புகள் ஆக்டிவேட் செய்யப்பட்டதாகவும் இஸ்பஹான், ஷிராஸ் மற்றும் தெஹ்ரானில் சிறிது நேரம் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டதாகவும் ஈரானின் மெஹர் ஏஜென்சி கூறியுள்ளது. மேலும் வடக்கு ஈரானில் உள்ள தப்ரிஸில் ஏர் டிஃபென்ஸ் அமைப்புகள் ஆக்டிவேட் செய்யப்பட்டதால் சில இடங்களில் அதிக ஒலி எழுந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தப்ரிஸில் எந்த வான் பொருட்களும் தரை இலக்குகளை தாக்கவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.